பழனிமலையிலிருந்து முருகன் பச்சைமா மயிலோடு இச்சை தவிர்க்கும் ஈசனாக வந்தான். கருப்பசாமி, எங்களுடைய வியாபாரங்கள்லாம் நஷ்டமாகி ஒரு சிலரால் போட்டியால தடையாயிருமோங்கிற பயம் உங்களுக்கு. இப்போ போட்ட முதல்ல கூட எடுக்க முடியாத கடன்கள் வேதனைகள் இருக்கா? அதனால் இடத்த மாற்றலாமா தொழிலை மாற்றலாமாங்கிற குழப்பம் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு முறை முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா, அந்த பண்டாரத்தை பார்த்து வந்தா நம்ம புண்ணியம் ஆயிருவோமே, வாங்க போயிட்டு வருவோம்னு கூப்பிட்டா, நீ உன் திமிரில் ராஸ்கல், இப்போ போகாண்டாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லலால.
கஷ்டம்
கால் வந்துட்டு வாங்க ரெண்டு வரும் தேவையில்லையா? மாம்பழம் வேண்டி ஊர் எப்படி பாது வாங்க பக்கத்தில். அந்த முருகன்கிட்ட கேட்டேன், இவங்களுக்கு அங்கே என்னப்பா நடந்திருக்குன்னு கேட்டேன். இவங்க வச்சிருக்கக்கூடிய கடை எங்கே இருக்குது? கடை
பெங்களூர் கடை வீடு பெங்களூர்.
வீடும் கடை வாசலும் ஒன்று.
ஒண்ணே ஒண்ணே தானுங்கப்பா.
அதுக்கு நேர எதிர்த்தப்புல பார்த்தா ஒரு சிறு தெய்வத்தினுடைய கோயில் இருக்கு.
ஆ
சரானா? அதுலேருந்து கடந்து போயிட்டா மெயின் ரோடு வந்துடும்.
மெயின் ரோடு
அந்த மெயின் ரோட்டில் லாஸ்ட்டாக போய் பார்த்தா கிருஷ்ணா பெருமாள் கோயில் இருக்கா?
ஆ இருக்குங்க.
கால் வந்துட்டுவான். நம்ம குதிரை எங்கே வேணாலும் போகும். கருப்பசாமி என்னமோ நடந்திருக்கா? நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு? சுருட்டு நடந்திருக்கு. சுருட்டு சுருட்டு. நீங்க இழுக்க மாட்டிய, முனீஸ்வரன் இழுப்பார்ல சுருட்டு. அவர் எங்க இருக்காரு?
இருக்கிறாருங்கப்பா. மூளை எங்களுக்கு நடு மத்தியில் இருக்கிறாரு.
அந்த கோயில் மூலமா, அது மூலமா உங்களுக்கு ஒரு தப்பு நடந்திருக்கு. உங்களுடைய ஜனவசியம் வியாபார வசியம்லாம் நின்று போச்சு. நீங்கள் இதுக்கு முன்னால் ஆன்லைன் மாதிரி ஃபோன்லேயே நிறைய டீலிங்கை பேசி லோடை ஏற்றிக்கிட்டு இருப்பீங்க, கமிஷனை மட்டும் ஏற்றிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒன்றுமே வரல, சும்மா கெட்டி போட்டு கையும் காலையும் கெட்டி போட்டு கிடக்க மாதிரி கிடக்கிய. இதான உண்மை. பார்த்தேன், ரெண்டு பேங்கில் உங்களுடைய நகை நட்டெல்லாம் இருக்க, எங்கே இருக்கு?
ஊரில் கொஞ்சம் இருக்குது பேங்கில் கொஞ்சம்.
ஊரில் இருக்குதுங்கப்பா.
வச்சுருக்கீங்களா? அதெல்லாம் மாற்றணும்ல, மாற்றணுமா வேண்டாமா? கண்ணை மூடு, மாற்றுவோம். தங்கத்தை ஈயமாக மாற்ற முடியாது, ஈயத்தை தங்கமாக மாற்றலாம். ரசவாதம் வந்துருமாயா? ஒரு பேங்கிலேருந்து வந்து மாற்றி வச்சு பணத்தை கொடுத்துருவோமா? அப்படியா? கட்டலையா இவன்? ஏழு ஒரு லோடு சிமெண்ட்டுக்கு ரூபா கட்டலையாம்ல?
ஊரில் டெஸ்ட்டுக்கு.
இல்லை, சிமெண்ட்டுக்கு
ஆ
பணம் கட்டலையாம்ல நீ?
ஆமாங்கப்பா.
இன்னொரு தரம் சரக்கு ஏமாடி போயிடால உனக்கு தரதுக்கு அவன்
வியாபாரம் இல்லைங்கப்பா.
வியாபாரம்
செவிட்டில் எடுக்கிற லோடெல்லாம் காலில் வந்துட்டு வா. வா அப்பா பணம் தாரேன் வாங்கிக்கேடா, சந்தோஷமா இருந்தா வெற்றி மாலை கொடுப்பா பிள்ளைக்கு, கஷ்டப்படுறான் காப்பாற்றுவோம் நம்ம. என்னடா ஒன்று மட்டுக்க? ஆ காப்பாற்றுவோம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு
ஆளுங்கெல்லாம் வரமாட்டேங்கிறாங்க. ஒரு 35,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்கணும், 50,000 ரூபாய் போகிறாங்க.
முதல்ல அந்த கம்பெனிக்கு ஒரு பாதி அமௌண்ட்டை கட்டிட்டு லோடு இறக்க வைக்கிறேன். இந்த அசத்திக்கா நல்லா நடக்கும். செல்வாக்காரு புண்ணியம் அடைஞ்சுக்கா. இந்தா உனக்கு பணத்தை தரேன். என்னடா நல்லா இருக்கு.
இல்லைங்கப்பா, 3 பசங்க.
அடுத்து பேசுவோம்.
சரிங்க சரிங்க.
என்ன? ம் ம் பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பாருங்கள். அந்த சிமெண்ட் வச்சிருக்க இடத்த ஒரு போட்டோ எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு லெட்டர் பெட் அடிச்சிருக்கிய அதையும் சேர்த்து கொண்டு வா. ஓடிப்போ போ.
ஆளுங்க தான் வரணும்.
ஆ
ஆளுங்க ஒரு இடம் ஒரு 10 பேர் வரணும். அதான் காசு தானே வராது.
வேலை செய்யறதுக்கு.
இவ்வளவுதானா?
ஆமாங்கப்பா.
வந்துடுவாங்க, நாளையிலேருந்து வந்துடுவான். போ, போன் வந்துடும். இங்கேருந்து போகுமுன்னே போன் வந்துடும். ஓடிப்போ. சரி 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 சரி. என்னடா ஏ கொடுத்த காசு வரல. அதான் பெங்களூர் எல்லை. நான் ஒரு இடத்துக்கு பணம் கொடுத்தேன், எனக்கு அதுக்கு ஒரு பலனும் கிடைக்கலன்னு கேட்டிருக்கேன். என்னடா பணம் கொடுத்தேன்? யாருக்கு கொடுத்தேன்? கீழே விழுந்துடக்கூடாது, உட்காரக்கூடாது, அங்கே காலில் விழணும்டா. அண்ணா எங்கே பணம் கொடுத்தீங்க? வாங்க. எத்தனை லட்சம்? 10 லட்சம். நீங்கள் எதுக்கு கொடுத்தீங்க?
நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா சாமி.
யார் நண்பனா?
ஆமாம், 45.
எத்தனை லட்சம்? கெட்டிக்காரப்பே, காலில் வந்துட்டு வா. நீ எங்கே போட்டா கூப்பிட்றப்ப. தோ பணம் பாதிக்கப்பட்டிருக்கு, புரியுதா? ஒவ்வொரு அடையாளம் தானே நமக்கு. சாமி சொல்லுவார், இல்லை கீழே ஒரு பணம் கிடக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? பணத்தால் பாதிக்கப்பட்டிருக்காயா, அவனை கூப்பிடு. அதான் உன்னை கூப்பிட்டேன், கால் வந்துட்டு வா. எதை நம்பி கொடுத்தடே தம்பி? லட்சம் கொடுத்தா கோடி வந்துடும் நினச்சி கொடுத்துட்டியா?
கடை வச்சு தரேன் அது தரேன்னு சொல்லி சொன்னான். இடத்து பத்திரத்தை வச்சு
கண்ணை மூடிக்காடா பார்க்குறேன். காலில் வந்துட்டு வரலாம்.
நவீன மென் மைதானம் சுடுகாடு எங்கே இருக்குது? யார் பக்கத்தில்?
எங்கள் வீட்டு
உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கா? எது பக்கத்தில் இருக்குடா?
பக்கம் கொஞ்சம் தூரம்,
ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குமா? 5 கிலோமீட்டரு.
ஒரு அரை கிலோமீட்டர்.
அவன் உங்கள்கிட்ட பணம் வாங்கினானே, அவன் அடிக்கடி அங்கே போகிறானே, எதுக்குடா போகிறான்? அந்த ஏரியாவுக்குள்ளே போகிறான். உன் பத்திரத்தை பார்த்தேன், அந்த டாக்குமெண்ட்டை ஏற்கனவே அவன் இன்னொருத்தன் பேருக்கு மாற்றி கொலாட்டல் பண்ணியிருக்கான்டா. பண்ணி பணத்தை செட் பண்ணிட்டான், அவன் வாங்கிட்டான், உனக்கு தரல. இதான் நடந்த சம்பவம். கால் வந்துட்டுவான். அப்போ ஏன் கருப்பசாமி சுடுகாட்டை காட்டினேன் அப்படின்னு காட்டேன். அவன் அந்த ஏரியாவுக்கு அடிக்கடி போவான், அவனுக்கு சொந்தக்காரன் அங்கே தான் இருக்கான். செத்து இருக்கானா உயிரோடு இருக்கானா? உயிரோடு தான் இருக்கான். ஆமாம். அதனால் அவங்ககிட்ட இருந்து மீட்டி தரணும். கேஸ் கொடுத்தியா? வக்கீலை பார்த்து சொன்னியா?
எங்கே இருக்கானே தெரியல.
அவன் அடையாளத்தை கொண்டு வந்திருந்த ஒரு வழக்கறிஞரும் ஓ சேர்ந்து அவனை கொண்டு வந்து சேர்த்து உன் பணத்தை வாங்கி தந்தா போதுமாடா? கால் வந்துட்டுவான். கேட்டு பார்ப்போமா. எதுவும் பத்திரம் எதுவும் பொம்பளை பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கியாடா? யார் பேருக்கு?
எங்கள் வீட்டு
பொண்டாட்டி பேருக்கு. என்ன பத்திரம்?
வேறு,
இடத்து பத்திரம். அந்த பத்திரம் இப்போ எங்கே இருக்கு?
அது என் வீட்டு.
நல்ல அளப்புடா, உன் பேருக்கு வைக்கலடா, காப்பாட்டா. கால் வந்துட்டுவான். என்னம்மா பே உள்ள வா, இந்தா கொண்டு வந்து சாரேன். சந்தோஷமா இருக்கு, பார்த்துட்டு போ. அவசரமாக ஓடிடாத, நாளை காலைல பாரு. ஓடு. பெங்களூர் 2 முண்டாட்டி குடும்பம் யாருப்பா? 2 முண்டாட்டி குடும்பம் யாரு? பெங்களூர். அப்பனுக்கா தாத்தாவுக்கா? 2 முண்டாட்டி யாருக்குடா?
மகே
எனக்கே தான் அவங்களா?
மகே மகே
எத்தனை முண்டாட்டி?
எனக்கு இல்லை, எங்கள் மகே.
ஆ, உங்கள் மகனா பையன் 2 முண்டாட்டிட்டு இருக்கான்.
எங்கள் மகே தப்பு பண்ணு.
காலைல வந்துட்டுவான். உட்கார் உட்கார் உட்கார். இப்போ அந்த 2 முண்டாட்டி வச்சு காலம் கழிச்சிருவான் அவன்.
பொண்ணு கல்யாணம் பண்ணுது பொண்ணு.
செட் பண்ணிக்கிட்டது.
நான் பண்ணு.
அவனுடைய வாழ்க்கையை பற்றி நான் ஆராய்ந்து பார்த்தேன். முதேவி ரொம்ப கடன் பட்டு இப்போ தெருவில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. சரிண்ணா, உன் சொல்லியும் கேட்க மாட்டான். நீ தூங்குனா உன் பத்திரத்தை தூக்கிட்டு போய் அடமானம் வச்சு தின்னுட்டு போயிடுவான்.
ஆமாம், அப்படிதான் இருக்காங்க.
அவன் புத்தியே மாறி போச்சு. அதனால் அவனை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இடையில உனக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆகிடுதாம்லா, குணமாக்கி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
இல்லை, கோர்ட்லேயே ஒரு கேஸ் இருக்கு.
கால் வந்துட்டு வா, முடியுமான்னு கேட்போம். கண்ணை முடிக்கா பார்ப்போம். என்ன அந்த கேஸு உனக்கும் பலன் அளிக்காது, அவனுக்கும் பலன் அளிக்காது, ரிஜெக்ட் ஆயிரும். உனக்கு ஆபத்தே இருக்காது. போயிட்டு வா.
எனக்கு எனக்கு அது கேட்கல அந்த கேஸ்.
அமௌண்ட்டுக்கு வழி பண்ணி தரேன், சத்தம் போடாமல் இருந்துக்கா. ஜெயிக்க முடியாது, ரிஜெக்ட் ஆயிரும். வேறு பேச்சுவார்த்தையில் அடித்து வெற்றியாக்கி தரேன். ஓடு.
அது நிலம் எப்படியும் விற்கிறது
இருக்கட்டும். இந்த சரக்கு கடை எங்கடா இருக்கு? சரக்கு கடை எங்கே இருக்குது?
இருக்கு சாமி. அங்கே
உன் வீட்டுக்கு எந்த பக்கம் இருக்குது?
ரோடுக்கு ஒரு மெயின் ரோடு.
இப்படி போனால் அப்படி திரும்புகிற முக்கில் இருக்குது. வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல. இப்போ போனேன், நல்ல சரக்காக இருக்குது, அடுத்து வாங்கிட்டு வா போ. கொஞ்சம் பார்த்துக்கிடுவோம் மட்டும் தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. என்ன பெங்களூர் சாமி லாட்ரி சீட்டு அடிக்கணும், நல்ல அழகான ஒரு பொண்ணு பொண்டாட்டியாக வரணும். அப்படி சும்மா ஜாலியாக கையை போட்டுக்கிட்டு பெங்களூரை ஜாம் ஜாம்னு சுற்றணும். அந்தால அந்தமானுக்கு போகணும், இந்தமானுக்கு வரணும், அமெரிக்காவுக்கு போகணும், குமரிக்காவுக்கு வரணும். அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்க. கால் விட்டுவா.
ஆமாங்க,
என்ன மணி எத்தனைண்ணா? டீ அடிக்காட்டுமா? ஜாக்கி இன்னொரு தடவை கால் விட்டுவா. உட்காரு. நல்ல லாட்ரி சீட்டு விழுமா அப்படின்னு பார்த்தேன். இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தான் லாட்ரி சீட்டில் வெற்றியை காண முடியும். சற்று பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு உத்தரவாயிருக்கு. ஒரு 3 மாதம் பொறுமையாக இருந்துக்கிடுவோம். அதுக்கு பிறகு தான் அதிர்ஷ்டம் வருது. மாதத்துக்கு ஒரு சீட்டு எடுத்துக்கான். என்ன அவனும் பிழைக்கணும்ல, இல்லை அவனும் பிழைக்கணும்ல. கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல பரிசு விழும், கவலைப்படாத. April, May, June, July, August மாதத்துக்கு பிறகு வசதி வாய்ந்த ஒரு பெண் உனக்கு மனைவியாக வருவாள். அந்த குடும்பம் உன்னை ஏற்றுக்கிடும். அதில் எந்த குழப்பமும் வராது. உன் மாமனுடைய சொத்துல ஒரு பகுதி உனக்கு கிடைக்கும். மாமனே மனசார உனக்கு தருவான். வெற்றி அடைவாய். இந்தா நிறைய தாரேன், நல்லா இரு. பொம்பளையை தேடிடாத, அமைதியாக இருந்துக்கான். இந்தாடா தம்பி, நல்லா இரு. இந்தா வச்சுக்கோ.
கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? என்ன விஷயம்? ஓஹோ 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 ஓஹோ. பெங்களூர் சம்பந்தம் கலந்த வீட்டுக்கும் எங்களுக்கும் மன அமைதி இல்லையே சாமி, அது ஏன்? சம்பந்தம் கலந்த வீட்டுக்கும் எங்களுக்கும் அமைதி இல்லையே ஏன்? நீ பெங்களூரா? பெங்களூரா கிருஷ்ணகிரியா?
பெங்களூர். பெங்களூர்.
பெங்களூர். இவர் யாரு? தம்பி. எங்க சம்பந்தம் கலந்தார்?
பெங்களூர்.
அப்படியா? பெண் எடுத்தியா பெண் கொடுத்தியா?
பெண்ணி பெண்ணி எடுத்தான். பெண்ணி
யாருக்கு பெண் எடுத்திய? இவனுக்கு. அவங்க வீட்டுக்கும் உங்களுக்கும் பிடிக்கா பிடிக்கலையா? காலில் விட்டுவாங்க. இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. இது யாரு?
அக்கா,
யாருக்கு?
நாங்கள் ரெண்டு பேரும்
நான் தங்கச்சி.
தம்பிக்கு அக்காவா? அக்காளுக்கு தம்பியா?
அவங்க ரெண்டு பேரும், நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா.
அக்கா இப்படி துணை இருந்தால் பின்ன சம்மந்தி இருப்பாளா அவளுங்க? வந்து உட்காருங்க. படித்து நல்ல பண்பாடும் நாகரிகமும் பெற்ற மகன், உயர்ந்த பக்தி உள்ளவன். அதனால் உனக்கு ஓப்பனாக சொல்லாமல் மறைச்சே சொல்லிடுவோம். என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க? வேணுமா வேண்டாமா? வேணும். அவளை பற்றி கவலைப்படாமல் உன்னை ஏற்றுக்கிடுவே நீ, சரிண்ணா? அவள் மனசை பக்குவப்படுத்தி உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்து நிம்மதியாக வாழ வச்சா போதுங்களா? என்னது காணலை? அப்படியா? பெங்களூரில் இருந்த வீட்டுக்குள்ளே எதையோ ஒரு பொருளை காணலையாமலாம், என்னகிடாது? உனக்கே தெரியாதா? வீட்டில் போய் தேடி பார்த்துக்கா, தெரிஞ்சுக்கணும். ஆளை வர சொல்லி குடும்பத்தோட வாழ வச்சு தாரேன். ரெண்டு குடும்பத்துக்கும் பிணக்கு இல்லாமல் வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்? ஒன்றும் இல்லை. நகநட்டு சம்மந்தமாக பேச்சுவார்த்தைகளை குறைச்சிட்டோம்னா எல்லா குழப்பமும் தீர்ந்து போயிடும். சரிண்ணா? அதே மாதிரி ஒரு ஜாப் ஒன்று அமையக்கூடிய நிலைமை வந்துக்கிட்டு இருக்கு. அதையும் உனக்கு வெற்றியாக்கி நல்லாக்கி தரேன். இந்த அப்படி சந்தோஷமா இருடா. வேற என்ன வேணும்னு கேட்டுக்கா.
அவன் வந்து சாமி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான்.
வாழ்க்கை வந்து நல்லா
இனிமே வரப்போற நாட்கள் அவனோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்.
அதான் ஒரு ஜாப் சம்மந்தமான விஷயம் இருக்குது, வெற்றியாக்கி தரேன்.
அவங்க பொண்டாட்டி
இந்த செல்வாக்காரு நல்லா இரு மகனே. காலை வா வா. வேண்டாம்ன்றுச்சு, வெற்றி ஆயிரும், எல்லாம் நடக்கும். பக்கத்தில் வந்து விபூதி வாங்கிக்கா. என்ன தொழில் பார்க்க?
வேலை செய்கிறது ஹோட்டல்.
நீதிமன்றத்திலையா?
ஹோட்டலில்.
ஹோட்டல்லையா? நான் வெஜிடேரியன் ஹோட்டலா? கோழி பறவையெல்லாம் கிடக்க எல்லாம் கறி வைப்பீங்களா? அடி நல்லா இரு. செல்வாக்கார மகளே, ஓடியாம்மா பக்கத்தில் வா. யாருக்கு சுகம் இல்லை வீட்டில்?
எனக்கு தான் சாமி 4 தடவை ஆப்ரேஷன் ஆனது.
என்ன ஆப்ரேஷன்?
இரணி ஆப்ரேஷன் தான். தம்பி பிறந்ததும் ஆப்ரேஷன் தான்.
அப்படியா? சரி, கண்ணை கையை கொடு, கையை கோருப்பில் கீழே இறக்கி இல்லை. சாமியை நினச்சிக்கா. கண்ணை மூடே, அடுத்து வருமானு பார்ப்போம். கால் வந்துட்டு வா. வா. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்தா பெருமையாக இரு, ஆயுள் பலமாக இருப்பேன், நல்லா இரு. அடுத்து பேசிக்கிடுவோன்னே. நாளை காலைல டோக்கன் மட்டும் பார்த்துக்கா. வா. ஒரு கல்லில் 10 மாங்காய் எரிய பார்க்கல மக்கா. என்னடா அவனு சொல்ல மாட்டேங்க. ஆ,
போட்டு குடிக்கிறீங்களா இல்லை சாமி?
சூஸ் போட்டு உங்கள் அப்பனை வேறு இடத்துல வாங்கி தரது, கோயில் வச்சு கும்பிடு, வீட்டில் வச்சு. கருப்பசாமி, ஆமாம், அப்படியா? ஓஹோ, திருப்பூர், பெங்களூர், அவ்வளோதான். இருங்க, நாளைக்கு காலையில் உங்களுக்கு டோக்கன் போட்டுருக்காங்க. நாளைக்கு திருப்பூர். ஒரு அற்புதமான தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு என் துணை உனக்கு வேணும், உண்மையா இல்லையா? அதுக்கு பணமும் ஐஸ்வர்யமும் கொடுத்தா போதுமா? வேற என்ன வேணும்? வாங்கி தரதான் முதலே சொல்லிட்டு கால் ஒன்று. சந்தோஷமா செய்யும், என்னை கூட்டு வந்து அந்த தொழிலை ஆரம்பிச்சுக்கா. வெற்றி உண்டு. ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா பணம் கிடைச்சாச்சு. வெற்றியா இருந்துக்கா, தொழிலையும் நல்லா சந்தோஷமா இரு, ஓடு. கருப்பசாமி, திருப்பூர் வெள்ளக்கோயில். யாருப்பா இது? காலில் விழுந்துட்டு வாங்க. என்ன வேணும்? அதான் அப்படி இப்படி எக்ஸசைஸ் செஞ்சு பார்க்க பிசியோதெரப்பி மாதிரி ஒன்றும் நடக்கலையே. கால் வந்துட்டு வா. நீ இல்லை எங்க போற? கால் வந்துட்டு வா.
வாடாங்க பக்கத்தில் வா. கண்ணை முடிக்கா, இன்னும் பக்கத்தில் வா. கண்ணை முடிக்கா. சரி, காலில் வந்துட்டு வா. எந்திரிச்சு நிமிந்து நின்று காலில் வந்துட்டு வா. வரலாம். உன் உடம்ப பார்த்தேன், உச்சிலிருந்து உள்ளங்கால வர உடம்ப கெட்டி வச்ச மாதிரி இருக்கே தவிர சுறுசுறுப்பா ஃப்ரீ மூமெண்டா இல்லை. இது மருத்துவத்தில் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த மன ரிலீஃப் உனக்கு கிடைக்கல. அப்ப இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நிலைமை என்னங்கிற விளக்கம் தெரியணும். அது வேற எதுவும் மாந்திரிகம் சொந்தமா குறைகள் நடந்திருக்குமா அப்படிங்கிற ஐயப்பாடு உள்ளத்துல. உண்மையா இல்லையா? அது நடந்தது உண்மை. இந்த சக்தியை நீக்கி சுறுசுறுப்பான ஆற்றலை கொடுத்தால் போதுமில்ல. கால் வந்துட்டுவான். வெற்றிவேல் முருகனுக்கு வா. பௌர்ணமிக்கு வரும்பொழுது 108 எலுமிச்சம்பழத்தால மாலையை போடு. உன்னை சுறுசுறுப்பாக்கி குமரனை போல் துள்ளி விளையாட வைக்கண்டா. கால் வந்துட்டு வா. வரலாம். இந்த அப்படி பக்கத்துல வா. நல்லா வா குட்டி. நல்லா இருமா. பிள்ளைய பற்றி ஒரு கேள்வி இருக்கு, என்ன செய்யணும்?
சம்பளம் கம்மியாக
வேலை அவனுக்கா? என்ன படிச்சிருக்கான்?
ஐடி போயிட்டு
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ப்ராஜெக்டை போட்டுட்டு அடுத்த வேலை கிடைக்காது. ஆனால் இது ஓடிக்கிட்டு போட்டோம், 6 மாதம் இருக்குது. அதுக்கு பிறகு வேறு கம்பெனி வாங்கி தரேன். எல்லாரும் பொறுமையாக இருங்க. தூத்துக்குடி
என்ன சாமி வருமானம்
ஒன்றும் இல்லை, சாமி வந்தாச்சு,
உட்கார கூட மாட்டேங்குது சாமி.
உட்காரலாம்ப்பா, வெற்றி உண்டு. மணிக்கட்டுத மாடசாமி எங்க இருக்காரு? சத்தம் கேக்கு.
இந்த நிலைமை ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு பூசாரிகள்கிட்ட போய் கேட்டீங்களா? செய்வன கோளாறு இருக்குன்னு சொன்னாங்களா? சொல்லலையா? ஒண்ணுமே சொல்ல. கோளாறு இருக்குன்னு உங்களுக்கு சோசியக்காரன் சொல்லலையா?
ரோஜனா சொன்னாரு.
சொன்னாரா? இப்படி கோளாறு இல்லைன்னு நான் சொல்லுதேன். கால் வந்துட்டு வா. வா. சனி பகவானுடைய தோஷத்தினால் வந்த விளைவு இது. ஒரு பக்கவாதம். இதை எளிதில் குணமாகி 4 மனிதனை போல நான் நடக்க வச்சு தந்துடுறேன். நிறைய கடன்களை வாங்கி இப்ப வேதனைப்பட்டுட்டிய, அதையும் சரியாக்கி செம்மையாக்கி. குடியிருக்கிற வீடு நமக்கு உறுதியா இருக்குமா இருக்காதாங்கிற குழப்பம் உங்க மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு. அதை நான் உங்களை விட்டு பிரியாம காப்பாத்தி தரேன்.
அப்படியே அந்த வீட்டே இல்லைன்ட்டாங்க எனக்கு.
நான் வாங்கி தரேன்டா சொல்லிட்டேன். ஏன் கவலைப்படுற? பக்கத்துல வாங்க செல்ல மக்களே. கருப்பசாமிக்கு இந்தா உனக்கு கிடைக்கும். கனியை கொண்டு வீட்டில் வை, எல்லாம் கிடைக்கும். நிம்மதியாக வாங்க, சந்தோஷமா இருக்கு.
படிக்கவே மாட்டேங்க சாமி, படிக்கவே மாட்டேங்க.
கொஞ்சம் பொறுமையாக படிக்க போ. கருப்பசாமிக்கு அதே தூத்துக்குடி எல்லை என் பிள்ளைய கொண்டு வா கருப்பசாமி. எங்க உன் பிள்ளை எங்க போன? ஓய், என்னாச்சுமா உன் புருஷன் எங்கம்மா? கால் வந்துட்டு வாங்க. எங்கிருந்தாலும் வாழ்க, இதயம் கனிந்து வாழ்க. உத்தராட்சம் கிடக்காப்பா, தூக்கிட்டு வாங்கப்பா, கொண்டாங்கப்பாங்க. மஞ்சள் முகத்தோடு வாழ்க மணமகள். உத்தராட்சமான இருக்கா? கொண்டாங்க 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 கொண்டாங்க.
நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? என்ன நல்லா இருக்கே? பொம்பளை பிள்ளை ஓம்பாக போட்டிருக்கான் உத்திராட்ச மாலை, அதான் நல்லா இருக்கான்னு காட்டேன். நல்லா இருக்கா? அவ சாக மாட்டாள், உயிருக்கு ஆபத்தில்லை. என்ன ஆபத்து இல்லை? உடலுக்கும் ஆபத்து இல்லை, உயிருக்கும் ஆபத்து இல்லை. உங்க பக்கத்துலையும் வெறுப்பு, அவ விரும்புகிற இடத்துலையும் வெறுப்பு. ரெண்டுக்கு இடையில அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு, திருவண்ணாமலைக்கு, திருவண்ணாமலைக்கு, அந்த அண்ணாமலைக்கு போய்கிட்டு இருக்கா. எங்க போய்கிட்டு இருக்கா? திருவண்ணாமலைக்கு போய்கிட்டு இருக்கா. அவளுடைய மனதை பக்குவப்படுத்தி உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுமா? அப்படி இல்லை அவளை இஷ்டப்படி வாழ வைக்கணுமா?
எங்களுக்கு சேர்க்கணும்.
ஒன்று ஒரு முறை கொண்டு வந்து விடுவேன், நீங்க தான் சேர்த்துரு. ஒரு தரம் கொண்டு வந்து விட்டாச்சு, நீங்க விட்டுட்டீங்க, என்ன குற்றவாளி ஆக்குது? எப்படி இல்லையா? வீட்டு இல்லையா? வா கருப்பசாமிக்கு, அண்ணாமலைக்கு வா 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 வா. நல்லா இரு மகளே, கொண்டு வந்தாச்சு, நல்லா இருப்பா, போயிட்டு வாங்க. உடுமலைப்பேட்டை என்ன? உடுமலை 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 ஆனைமலை எஸ்டேட்டு, உடுமலை ஆனைமலை ஹோட்டல் எங்கப்பா இருக்கு? நம்ம அண்ணாச்சி ஹோட்டல் டவுனுக்குள்ள இருக்கு. எங்க அண்ணன் ஹோட்டல் அது தெரியுமா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. கள்ளிப்பூவில் முல்லை மணத்தை காண துடிக்கும் ஒரு பிள்ளை. இந்த பாட்டு கேட்டிருக்கியா? கேட்கலையா? நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் தெய்வீகம். கேட்டிருக்கீங்களா? நம்ம வீட்டு மகாலட்சுமி படத்தில் உள்ள பாட்டு, சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் பாடிய பாட்டு. அதில் பிள்ளைகளை பற்றி சொல்றாரு. கள்ளி பூவில் முல்லை மணத்தை காண துடிக்கும் ஒரு பிள்ளை. கள்ளி பூவில் முல்லைப்பூ மணம் வருமா? வருமா? அத மாதிரி உன் மகனை பார்த்தேன். யார? தேவையில்லாத இடத்துல மனத்தை நுழைச்சிக்கிட்டு வெளியில வர மாட்டேங்கான். உண்மையா இல்லையா? அவன் மனத்தை திருத்தி உன்கிட்ட ஒப்படைச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
அடங்கி உடங்கி உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்.